தாவீதும் கடவுளின் குமாரர் என்று பைபிள் சொல்லுகிறது. நோவாவும் கடவுளின் குமாரர் என்று பைபிள் சொல்லுகிறது. லோத்தும் கடவுளின் குமாரர் என்று பைபிள் சொல்லுகிறது. கடவுளின் குமாரர் என்றால் கடவுளின் பிள்ளை என்பதுதான் பொருளாக இருந்தால் தாவீதை கடவுளின் குமாரன் என்று நீங்கள் வணங்குவீர்களா? நோவாவை கடவுளின் குமாரர் என்று வணங்குவீர்களா? ஆபிரகாமை கடவுளின் குமாரர் என்று வணங்குவீர்களா? ஒரு இடத்திலேயும் பைபிள் துவக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் நீங்க படிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க, ஏதாவது ஒரு இடத்திலே இயேசு கிறிஸ்து தன்னை கடவுள் என்று சொன்னதாக ஒரு வசனம் இருக்கிறதா? இயேசு பேசுவதாகவே பைபிளில் ஒரு வார்த்தை வருகிறது. நாளை மறுமையிலே நியாய தீர்ப்பு நாளின் பொழுது என்னை நோக்கி, கர்த்தரே, உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் பேய்களை விரட்டினோம், உம்முடைய நாமத்தினாலே பல காரியங்களை செய்தோம் என்று என்னை நோக்கி வராதீர்கள். என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, என் தந்தையின் சித்தத்தின்படி நடந்தவன் எவனோ அவனே மறுமையில் வெற்றி பெறுவான். இயேசு கிறிஸ்து சொல்லுவார் என்று பைபிள் சொல்கிறது. இந்த வார்த்தைகள் முன்பின் இருக்கலாம், கருத்து கருத்து இருக்கிறது. பூமியில் இருக்கிற எவரையும் பிதா என்று அழைக்காதீர்கள், வானத்தில் இருக்கிறவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர், கடவுளின் தூதர், கடவுளின் செய்திகளை உலகத்திற்கு சொல்ல வந்தவர். இப்படித்தான் பைபிள் சொல்லுகிறது. லகது கஃபரல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம். யாரு அந்த மேரியுடைய மகன் ஈசாவை, இயேசுவை கடவுளின் குமாரர் என்று சொன்னார்களோ அவர்கள் இறைவனை மறுத்து விட்டார்கள். அவர் கடவுளும் இல்லை, கடவுளின் குமாரரும் இல்லை என்று குர்ஆன் ரொம்ப தெளிவான ஸ்டேட்மெண்ட் பல இடங்கள்ல பல வசனங்களை சொல்கிறது.